ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போனோம்னா கோவில் போனோம். Hi friends, bye friends.
ஓ போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போனோம்னா கணக்குப்பட்டி கோயிலுக்கு போனோம். வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கணக்கம்பட்டி போகலான்னு சொல்லிட்டு தம்பிங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் கிளம்பிட்டோம். மணி பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக வீட்டிலேருந்து கிளம்பும்போது மணி 4.
இங்கே ஒரு வண்டியை போடு.
என்னாச்சு?
டயரே கழண்டு வச்சு
இப்போ பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தம்பிங்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் தான் கிளம்பியிருக்கோம். பார்க்கலாம், கணக்கம்பட்டி கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
தேவைப்பட்ட பஸ்ஸே உள்ள நிற்கிது தேனி.
இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. அன்றைக்கி நாங்கள் போன டைம் வந்தப்போ தேனியிலேருந்தெல்லாம் வந்திருந்தாங்கன்னு சொன்னேன்ல, எங்களுக்கு முன்னாடி நின்றுருந்த ஒருத்தவங்க தேனி.
ஏன்னா அன்னைக்கு வந்து இது பௌர்ணமி, இன்னைக்கு ஆடி அமாவாசை.
ஏய், அன்னைக்கு நம்ம அமாவாசைக்கு தான் வந்தோம், ஆனி மாதம் அமாவாசைக்கு வந்தோம்.
பௌர்ணமிமா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கம்பட்டி வந்தாச்சு. இப்போ நம்ம கோயில்கிட்ட அப்படியே போய்கிட்டு இருக்கோம். நம்ம இங்கே போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா இங்கே அரிசி கடை அதெல்லாம் இருக்கும்.
எனக்கு அது இரு.
நம்ம வந்து அன்னதானத்துக்கு அரிசி வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம இங்கேருந்து வாங்கி கொடுத்துக்கலாம். பஸ்ஸு வந்துட்டுருக்கு.
ஸ்ரீ சத்குரு பீடம். அம்மா கம்மியாக தான் இருக்கு வண்டி. ஏம்மா அதிகமாக இருக்குன்னு சொன்னேன்.
அங்கே இருக்கு, அங்கே இருக்கு பாரு. இல்லை, அங்கங்கே நிற்கிதுடா.
இல்லையே அன்னைக்குள்ள
அது ரெண்டாவது பகல்ல இன்னும் கொஞ்சம் நிறையா இருந்திருக்கும். இவ்வளோ இருக்கிறதே இது பூராவே வெளியூர் பஸ் ஆட்டம் தான் இருக்கு இல்லையா? கார் இனி நம்ம பார்க் பண்ணிட்டு அப்படியே நடந்து போகலாம். கோயில் வந்து ரீச் ஆயாச்சு.
இது டூர் பஸ்ஸஸ் எல்லாமே.
அதுக்குள்ள என்ன இருக்கும்?
ஃப்ரெண்ட்ஸ், அவர் வாழ்ந்த வீட்டில் இருந்த இடத்துல சாமி கும்பிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். பாருங்க கூட்டம் பாருங்க. மணி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 7, 7:30 இருக்கும். கணக்கம்பட்டி கோவில்.
நான் பாத்துட்டு இவ்வளோ பேர் தங்கியிருக்காங்க.
ம்.
வீடு கட்டுறாங்க.
சீக்கிரம் இங்கே எடுத்துரு. இல்லை இவருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். அன்னதானம் சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அன்னதானம் நடந்துகிட்டே தான் இருக்கும். வயிறு நிறைய சாப்பிட்லாம். மறுபடியும் வேணும்னாலும் போய் போயிட்டு வாங்கி சாப்பிட்லாம். ரொம்ப நிறைவாக சாமி கும்பிட்டு அதிகமாக வந்து சாப்பிட்டோம். ஒரு சந்தோஷம் எங்களுக்கு என்ன ஒரு அதிகமாக இருக்குன்னு சொல்லுங்க. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப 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 சந்தோஷம். சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு மன நிறைவோடு நாங்கள் சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு ரொம்ப ஒரு நிம்மதியாக இருந்தாங்க.
பாருங்க, கோயிலில் வந்து தம்பி வந்து கணக்கம்பட்டி ஐயா போட்ட ஒரு பேனா வாங்கியிருக்கான். சின்ன தம்பியும் அவரும் விளக்கேத்துறதுக்காக நிற்கிறாங்க. நானும் பெரிய தம்பியும் விளக்கேற்றிட்டு வந்துட்டோம். இங்க பாருங்க, உள்ளே போகிறதுக்கு எவ்வளோ கூட்டம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே அமாவாசை அன்னைக்குலாம் செம பவர்ஃபுல்லான ஒரு சக்தி தான். மக்கள் கூட்டம் பாருங்க, எவ்வளோ கூட்டம் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு வெளியே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா அன்னதான கவுண்டர் இருக்குது. நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை நம்ம கட்டிட்டு வரலாம். நாங்கள் போய் எங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை அன்னதானத்துக்கு பே பண்ணிவிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டியில் சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். கோயம்புத்தூர் ரிட்டன் கிளம்பிட்டோம். மணி பார்த்தீங்கன்னா 9 மணி. வீடு ரீச் ஆகுறதுக்கு எப்படி 12 மணி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ்.
பெரிய மலையில உனக்கு பழனி மலையா? குட்டியோண்டு மலை, குட்டி மலைன்னு சொல்ல முடியாது. அம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா, ஒரு லைட் வெளிச்சம், பழனி மலை ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, எங்க அதுக்குள்ளே போயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தெரியுது பாருங்க பழனி மலை.
கிளாஸ் வச்சுக்கோ.
எங்கே தெரியுது பாருங்க பழனி மலை.
ஏய் கடைக்கார.